இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா cook with Comali season ஃபைவோட இன்னைக்கு Sunday episode episode number six வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிடுச்சு. இப்போ வந்து அதில் ஒரு ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து Advantage Task வந்து நடக்குது. ஸோ நேற்றே வந்து Advantage Task வந்து ஒன்று நடந்திருந்தது சாட்டர்டேக்கானது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா Anshitha அண்ட் Akshay Kamal வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க வந்து ஒரு அவங்களோட பவரை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கேமியோ கேமியவும் புகழையும் வந்து ஸ்வாப் பண்ணியிருந்தாங்க. கேமி வந்து திவ்யா துரைசாமிக்கு பேராக போயிட்டாங்க. அதே மாதிரி புகழ் வந்து அங்கேருந்து இந்த சைடு சுஜிதாவுக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ நேற்று வந்து அது நடந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் அகெயின் வந்து Advantage Task. இந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் என்ன கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் இளநீ, நுங்கு இளநீ, சாரி நுங்கும் இளநியும் வந்து அங்கே வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுங்கும் இளநியும் வந்து கொடுக்கப்படும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ குக்காக இருக்கிறவங்க வந்து கோமாளிக்கு வந்து அதை நுங்கை வந்து நோண்டி தரணும். அதே மாதிரி தேங்காயில் சீவி வச்சுருப்பாங்க. ஜஸ்ட் அதில் ஓட்டை போட்டு தண்ணி ஊற்றி நுங்கையும் இளநியும் மிக்ஸ் பண்ணி கிளாஸஸ் நிறைய வச்சுருப்பாங்க. அதில் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி வந்து கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் நிறைய இளநீ நிறைய நுங்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த டீம் வந்து அதிகமான கிளாஸஸ் வந்து குடிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வின்னர். இதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸு. ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸில் யார் வந்து அதிகமாக குடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நுங்கு அண்ட் இளநீ இது ரெண்டுமே வந்து ஒரு ரெண்டு கிளாஸ்க்கு மேலே குடித்தாவே வந்து ரொம்ப ஃபில்டாக இருக்கும் வயிறு. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிளாஸ் உள்ளே போன உடனே வந்து பயங்கரமாக வந்து புகழ் ஆகட்டும் Anshitha ஆகட்டும் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருண்டு பிறண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பயங்கர ஹெவியாகிடுச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா புகழ் வந்து ஆல்மோஸ்ட் அஞ்சு கிட்ட வந்து குடிச்சிட்டாரு. அண்ட் அதிகபட்சமாக குடித்தது வந்து பார்த்திங்கன்னா Anshitha தான். ஸோ Anshitha வந்து ஆறு. ஸோ அவ கூட வந்து Akshay Kamal வந்து இருக்கார். ஸோ டோட்டலாக வந்து ஆறு குடித்தனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ச சண்டே எபிசோடோட Advantage Task வின்னர். இவங்களுக்கான ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்வான்டேஜ். இப்போ ஹிண்ட்ரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ நெக்ஸ்ட் நடக்க போகிற மெயின் டிஷ்ஷுக்கு இன்ட்ரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படின்னா இவங்க டென் மினிட்ஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்க வந்து காம்படிட்டிவாக நடக்கிற நினைக்கிற ஒரு குக்குக்கு வந்து இவங்க எக்ஸ்ட்ரா ஒரு டிஷ்ஷை வந்து செய்ய சொல்லலாம். ஸோ இவங்க வந்து பீர்க்கங்காவில் வந்து ஏதாவது ஒரு டிஷ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திவ்யா துரைசாமியை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா திவ்யா துரைசாமி வந்து போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா செஃப் ஆஃப் the week வந்துருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா Akshay Kamal அண்ட் Anshitha வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு Advantage Task அவங்க வந்து கொடுக்குறது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து மெயின் டிஷ்க்கான ப்ராசஸ் நடக்கும். ஸோ யார் வின் பண்ணுறாங்க, யார் டான்ஸ் ஜோனுக்கு போகிறாங்க அப்படிங்கிற ஃபர்தர் அப்டேட் வந்து பார்ப்போம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் is. By.